ஒய்யார நடையழகும் உடுக்கைய போல் இடையழகும் அடி உன்னை போல பேரழகி. தம் தவளுக்கார்ட்ட போகாத, அவர் மோசமான ஆளு. அடி உன்னை போல பேரழகி புதுக்கோட்டை ஜில்லாவில இல்லை அடி. அது கூட உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கும் போல, ஒட்டிக்கிருச்சு.
ஆஹா, டைமிங்
ஆமா, ஆப்பக்கடை அன்னக்கிளி ரெண்டா
ரெண்டு ஆப்ப பார்சல். சாரி மேடம், கொஞ்சோட்டு இருந்தா கொடுங்க.
ஆடி வரும் அன்னக்கிளி ஓரங்கட்டு ஓரங்கட்டு என்னத்தா உன் கூடையில இருக்கிறது என்னத்தா,
ஆத்தா நல்லா பெரிய ஆப்பம்.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு என்னத்தா உன் கூடையில இருக்கிறது என்னத்தா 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 என்னத்தா.
என்னத்தா ஆத்தா
எட்டு எட்டு வயசு புள்ள இந்த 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 எட்டு எட்டு வயசு புள்ள வெட்டு ராணா இந்த வெட்டு, எட்டு எட்டு வயசு புள்ள வெட்டு ராணா இந்த வெட்டு. தொட்டு தொட்டு பேசினாக்க ஏ புள்ளக அடியே, தொட்டு தொட்டு பேசினாக்க ஏ புள்ளக, என்னை விட்டு தூரத்தில என்னை விட்டு தூரத்தில போகுறியே ஏ புள்ள, என்னை விட்டு தூரத்தில போகுறியே ஏ புள்ள ஏ புள்ள ஏ புள்ள. ஓடியா ஏ ஏ ஏ ஆமு ஓடியா. அப்ப இல்ல,
அடி தாவணி போட்ட புள்ளே இவ தங்க நிறம் உள்ள புள்ளே.
நான் பேசாம நானும் சாமியார் வேஷம் போட போறேன்.
இவன் இவன் என்னடே புரோக்கரா இருப்பானோ?
சாமி, நீங்க எவ்வளவு வெயிட்டா இருந்தாலும் தூக்கிடுவீங்களா சாமி?
எவ்வளோ இருந்தாலும் தூக்கிடுவேன்.
நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்து ஓரமா எடுத்துக்கிறோம் சாமி. நீங்களே தூக்கிட்டீங்கன்னா நாங்க என்ன சாமி கடைசியில கையில பிடிச்சிக்கிட்டே போயிடுவோம் போருக்கேன் சாமி.
ரெண்டு பேரா மூணு பேர் அண்ணாந்து தூப்பியா?
நாங்க
எங்கே போனாலும் உங்களுக்கு கையில் பிடிக்கிறதே வேலை.
மைக்க சொல்லுங்க சாமி.
மைக்கதே. அந்த பிள்ளை முந்நூறு,
ஆ
ஆ,
இந்த பிள்ளை வெறும் நூறுரூவாதே.
ஏன் அது என்ன கணக்கு,
என்ன நூறுரூவா தானா? அவ்வளோ இதாக போச்சா?
நூறுரூவாதே கொடுக்கும்.
ஆ,
என்ன காரணம்?
ஏன்னா நான் இரநூறுவா கொடுத்துருவேன். ஆற பிடிச்சி
ஏ ஊமை புள்ளையாம்பா.
இது இல்லை இல்லை இந்த பிள்ளைக்கு இரநூறுவா நான் கொடுத்துருவேன். ஏன்னா புரிஞ்சுக்காரன் சண்டைக்கு வரேன்.
புரிஞ்சங்காரன் சண்டைக்கு வரானா
அதனால நான் இரநூறுவா கொடுத்து நான் நூறுரூவா மட்டும் வாங்கிட்டு வழக்க டைம் தூக்கிட்டு வர்றது.
சாமி? ரெண்டு பேரையும் எங்கள்கிட்ட கூட்டி விட்டு நீங்கள் உடனடியாக எட்டாம் நம்பர் ரூமில் ரெஸ்ட் எடுங்க சாமி.
என்ன என்ன செய்ய?
போங்க சாமி. கூட்டி அந்த விட்டுட்டியல்ல,
அந்த வேலை ஒன்றுதான் என்ன நான் பார்க்கல, எல்லா வேலையும் பார்த்துட்டேன்.
ரைட்டு போங்க. நாங்கள் வேலையை சோழியை பார்க்குறோம். ரைட்டு. அடி தாவணி போட்ட புள்ளே இவ தங்க நிறம் உள்ள புள்ளே, வரும் ஆவணி பிறந்ததுமே சத்தியமா உனக்கு தாலி ஒண்ணு, தாலி ஒண்ணு, தாலி ஒண்ணு கொண்டு வாரே. உனக்கே யாருக்குன்னு செவனே நிக்கிறப்ப என் தாய் மாமா மகளே, புதுகை ஸ்டார் சத்யா, என் தாய் மாமா மகளே, நீ தலதலக்கும் குயிலே, ஒரு ரெண்டு மாசமா நீ கவர்ச்சியான கொடியே, தாவணி போட்ட புள்ள இந்தா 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 இந்தா, தாவணி போட்ட புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நேரம் உள்ள புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நேரம் உள்ள புள்ள, தை மாதம் பிறந்ததுமே, தை மாதம் பிறந்ததுமே தாலி ஒண்ணு கொண்டு மாற தாய் மாம, தாய் மாமா மகளே என் தளர்ச்சியான கொடியே, தாய் மாமா மகளே என் தளர்ச்சியான கொடியே. ஆமாமோ.
ஓ அடிகுட்டி சப்பாத்தி காட்டுக்குள்ளே சந்திக்கலாம் வாடி உள்ளே.
ஏம்மா உங்களை தூக்க ஆள் இல்லையா?
காமங்கோயில் சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்திக்கலாம் வாடி உள்ள.
ஏ உனக்கு இது அநியாயம் தம்பி.
என்னண்ணே என்னண்ணே?
நாங்கெல்லாம் பாடும்போது ஒண்ணு வந்துச்சு, பொறுத்தார் பூமி ஆழ்வார்ங்கிற மாதிரி நீ பாடும்போது ஒரு இலவச இணைப்பா ஒண்ணுக்கு ஒண்ணு ஃப்ரீயா வந்திருக்க ரெண்டு.
ஆமா, நம்ம இள வயசுல அதெல்லாம் ரெண்டு உள்ள நமக்கு.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் என்ன கலட்டு போயிடலா?
ஆமா, அவங்க ரெண்டுத்துக்கும் ஆளுக்கு ஒன்று தகுந்த மாதிரி.
சரி
நமக்கு பொடி குட்டை ரெண்டு குட்டை நாட்டு குட்டையா.
கையை காட்டுமா? புத்தி சும்மா காட்டு,
ஓஹோ, அது கேரளா பெண்குட்டி.
நீ காட்டு, சொன்ன உடனே காட்டுற.
இதுவும் தான்
Thank you.
நல்லா இருக்கா?
சும்மா பார்த்தேன், கையை பார்த்தேன்.
கையை தான் பார்க்க முடியும், வேற என்ன முடியும்?
சரிப்பா.
அடி குங்கும பட்டழகி குறிச்சியான முகத்தழகி, உன் குணமான பார்வையிலே குறைகள் ஏதும் இல்லையடி. அடி கொங்கு நாட்டு கரும்பே, நீ கிட்ட வாடி அரும்பே. குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குணமான பார்வையிலே குணமான பார்வையிலே குறைகளது இல்லையடி. கொங்கு நாட்டு அடியா கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே, கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே. போட்ட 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 போட்ட.
நான் இல்லை மாத்திரு மாத்திக்கிடுவோம், ஆளை மாத்தி.
ஆளை மாத்திரியலா?
இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயின்னு என் ஃபிகர் தாண்ட வேல்டு பியூட்டி குயின்னு.
ஒயினு ஒயினு
அடி கொக்கோ கொல்லா குளிக்க விட்டா பொங்கு,
குளுக்குனா பொங்க தான் செய்யும்.
ஏன் ஆளுக நடந்து வந்த பொங்கு.
தொங்குமா தொங்குமா?
பஞ்சவர்ண பச்சை கிளி இந்த மாமாவுக்கு புச்ச கிளி.
அது நல்லா பிடிக்கிறாளப்பா.
நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
அது மாதிரி பிடிப்போனப்பா.
மஜவ இருக்கு மூலிப்பு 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 மஜவ இருக்கு முழிப்பு.
மூலிப்பா மூலிப்பா ஐயா
ஏ மாமா மறைச்சு போடுவாரு கூலிப்பு. மாமா மூணு மாசமா தடுமாறாரு கிடைக்காம. மஜவ இருக்கு மூலிப்பு, ஏ மாமா மறைச்சு போடுவாரு கூலிப்பு. தீபாவளிக்கு வாங்கி குத்த புடவை, புடவைய கட்டி விட்ட எப்ப என்ன விடுவே
புடவை விடுவேன். உடனே கூப்பிடுறா உள்ள. நல்ல பொம்பளையா இருப்பா பொறுக்கும்.
ஐயோ எனக்கு மாட்டே மாட்டுது. அடி இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயின்னு என் ஃபிகர் தாண்டா வேண்டு பியூட்டி குயின்னு. அடி இந்த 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 அடி இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயின்னு என் ஃபிகர் தாண்டா வேண்டு பியூட்டி குயின்னு. அடி கொக்கோ கொல்லா கிள்ளிக்க விட்டா பொங்கு, என் ஆளுக அவ நடந்து வந்த பொங்கு. பஞ்சவர்ண பச்சை கிளி இந்த மாமாவுக்கு உச்ச கிளி. நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மச்சவயிருக்கு ஒளிப்பு நான் மறைச்சு போடுவேன் குளிப்பு. தீபாவளிக்கு வாங்கி குத்த புடவை, புடவைய கட்டி விட எப்ப என்ன விடுவே. அடி தீபாவளிக்கு வாங்கி குத்த புடவை, புடவைய கட்டி விட எப்ப என்ன விடுவே.
போடியா.
ஆமராஜா.
அடி செஞ்சு வச்ச சிலைய போல சதுக்கி வார்த்தை நகைய போல. ஐயையையையையைய. அடி செஞ்சு வச்ச சிலைய போல இவ செதுக்கி வார்த்தை நகைய போல.
ஓஹோ அண்ணே
ஏன் ஏன் நான் பண்ணும்போது மட்டும் நடுவுலே வாரியா?
இருங்க, எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு.
வைத்தறிச்சனா அந்த கோயில்ல மண்ணை வாரி அரைச்சிட்டு போ.
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் நல்ல பிள்ளையெல்லாம் எடுத்துக்கிறீங்க.
உனக்கு தான் ரெண்டு இருக்குல்ல,
அது கேரளா பிள்ளை கையை பிடிச்சினா பொழந்து போடுவாங்க என்னைய வீட்டில் போய்.
நீ சொல்லு. என்ன அம்மே அது குஞ்சு சி இது என்னது என்னவோ சொல்லுவாங்க தெரியல, குஞ்சான் அப்படின்னு ஏதாவது சொல்லுங்க. கரெக்ட் பண்ண தெரியல உனக்கு. பொரியா நான் எதில் விட்டேன்?
அதில் தான்
எதுல? அடி செஞ்சு வச்ச சிலைய போல செதுக்கி வார்த்தை நகைய போல. இப்ப தவுளுக்கார்ட்ட போறியம்மா? போறியம்மா சித்திரமே ஒன்ன எண்ணி சித்திரம ஒன்ன எண்ணி சலையாட்டம் நிக்கிறண்டி, சித்திரம ஒன்ன எண்ணி சலையாட்டம் நிக்கிறண்டி. மனசு இருந்தா அடிகுட்டி உனக்கு அது இருந்தா
எது
புரியா? ஏன் பயப்படுறிய? மனசத்தான் சொல்றேன்.
மனசா?
ஆமா,
நல்லா பெரிய மனசு அத்தாச்சிக்கு.
எங்க காட்டுமா? காட்டு காட்டு. என்ன சொன்ன உடனே காட்டுற? காட்டுற எவ்வளவு தாராள மனசு மனசு. இங்க விடுமாங்க, நாங்க பண்ண போறோம் பண்ண போறோம். சிந்தூர பூவே எங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா. இரு கரை மீதிலே தன்னிலை மீறியே பூர்ணதி போல என் நெஞ்சம் அலை மோதுதே. தம்பி ஒரு பெரிய பாறாங்கல் இடிக்குதுடா.
ஏன்
கண்ண குழி அழகி இவ கருங்கூந்தல் முடி அழகி, குங்கும நிறத்தழகி இவ குணமான பெத்தழகி. ஆள மயக்கிறா அழகா இருக்கிறா, போதா சிரிக்கிறா தொட்டா முறைக்கிறா. ஆள மயக்கிறா அழகா இருக்கிறா, போதா சிரிக்கிறா தொட்டா முறைக்கிறா. கண்ணு கண்ணு கண்ண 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 குழி அழகி இவ கருங்கூந்தல் முடி அழகி. ஆமே ஆமராசா. இந்த கால ஐஸ்வர்யராயி, எந்த காலம் பார்த்தது தாயி, இந்த கால ஐஸ்வர்யராயி.
அடிய போடி பச்சை செருக்கி நான் விழுந்த வலிக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி. அடிய பொண்ண கிட்ட வாடி உனக்கு நான் தான் ஜோடி, எனக்கு நீ வேணா போடி. சிலுக்கு சுமுத்தாவா சிலுத்துக்கிற யாண்டி சும்மா நீ அழுத்துக்கிற, சிலுக்கு சுமுத்தாவா சிலுத்துக்கிற யாண்டி சும்மா நீ அழுத்துக்கிற. அடி ரேசு குதிரை நீ நின்ன எதிர உன்னை விட்டுடுவேன் சதற. அடிய போடி பச்சை சிறுக்கி நான் விழுந்த வலிக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி.
போடாத போடாத.
பத்தல.
சீச்சி சீரனொனிச்சி
சீச்சி
சீச்சி சீரனொனிச்சி சீச்சி சீரனொனிச்சி
ஏ இந்தாம்மா. ஏய்
சீச்சி சீரனொனிச்சி. பணத்துக்காக என்ன மறந்து அவர் கூட போனியே, என் தங்கமான மனச மறந்து அவன் கூட போனியே.
ஏ சத்தியமா இல்லப்பா, இது சொல்லவே இல்ல.
எங்க அந்த பிள்ளைய, எங்க அந்த பிள்ளைய, என் மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவர் கூட போனியே.
எந்த அம்மே? ஏ அப்பாயா அப்பாயா
அப்பா
இல்லையா? சரி சரி.
நான் ஊர்ல இல்லாத போது நீ அவர் கூட போனிய,
போனதுனால அவர் கதி
நான் திரும்பி வந்த பார்த்த போது இவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 சீரனு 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 சீ.
சிச்சி ஆமாச்சி.
பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, என் தங்கமான மனசு மறந்து அவன் கூட போனியே, என் மனசு முக்கிய இல்லைன்னு அவன் கூட போனியே, நான் பணக்கார இல்லைன்னு அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து அவன் கூட போனியே, நான் திரும்பி வந்து பார்த்த போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 சீரனு சீ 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 சீரனு சீ தா தா சீ சீ சீரனு சீ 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 சீரனு சீர சீர சீ. ஆவ போடுறசா.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே. என்ன அழகு சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாருமில்ல ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ. ஒரு மொட்டு மலருது ரோசா, மனம் விட்டு பிடிக்குது லேசா, மனம் விட்டு பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாருமில்ல ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ.
சின்னமணி குயிலே ஏ சிங்கார மயிலே, அடி சிரிக்கும் பூஞ்சரமே, அடி கேரள நேந்திரமே, அழகே உன்னை பார்த்தாலே அலைகள் ஓய்வதில்லையே. அன்பே சொல்ல வார்த்தைகள் இன்னும் சின்ன பிள்ளையே. முள்ள முள்ளமா வாங்கு நண்டி ஜாதி மல்லி புடிக்கினுதா.
யாருக்கு யாருக்கு
தெரிஞ்சு அண்டி விட்டு போன என் இதயம் வலிக்கிறதா. நாள்தோறும் நினைக்கிறண்டி கடவுளிடம் நீ கிடைக்கணுன்னு. எப்படி நீ மனசு வந்து சொல்லிட்டடி என்ன பிடிக்கலன்னு. நீ போன தூரத்துல என் மனசு சோகத்துல செத்தாலும் சேரணுண்டி நம் காதல் வானத்துல. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு. ஏ கித்தா ஏ கித்தா ஏ கித்தா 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 கித்தா. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு. ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடி எம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. ஊசி தட்டா பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடிக்க விழுந்தவ. ஊசி தட்டா பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடிக்க விழுந்தவ. கூட்டமாக சேர்ந்து நாம் மீன் பிடிச்சதும், கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கையில கெளுத்தி மீன் குத்துனுச்சுன்னு கதறி அழுததும், உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுர உன்னை நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு.
நல்லா இருக்கீங்களா? ஆமாம், நீங்கள் எதோ எதிர்பார்க்குறீங்க, ஏதோ வித்த காட்ட போகிறாங்கன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏப்பா மேடையில இருந்து என்ன பிள்ளைகளை ஊர்ல கூட்டிட்டு போயிருக்கேன் என்ன?
ஆமாம், தூரத்துலேருந்து ஆமாம் பார்க்க ஐயா அங்கேருந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியலை.
சரி.
அங்கேருந்து பக்கத்தில் வந்து பிள்ளைகளை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க பக்கத்துலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு நடனத்தை போட்டுட்டு மேடைக்கு வரலாம்ன்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா ஆ சரி வாங்க, கூட்டத்தில் வச்சு கும்மி அடிக்க போறியா?
அதே தான் அதே தான் அதே தான்.
அடிங்க அடிங்க,
நீலவானில் நீ வாழ்வதற்கு ஒரு வீடு கட்டி தரவ, நீலவானில் உன்
அப்படியே தாளத்தோட போட்டோம்.
நடந்தால் விண்மீன்கள் குத்துவோம் தலைவர். ஓர கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய், மேடுதட்டை கீடுதட்டை அசைக்கிறாய், பூவனத்தை பூவனத்தை கொய்து போகிறாய், பெண்ணினத்தை பெண்ணினத்தை ரசிக்கிறாய். கனவுகள் வருதே கனவுகள் வருதே காதலியே உன்னை தங்கவிட தடுவே. துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய். ஒளி ஒளியாய் கொட்டும் மின்னல் ஒளியாய் ரகசிய ஸ்தலங்கள் ரசித்து விட்டாய்.
ஆஹா, இதெல்லாம் அநியாயம்.
ரசித்ததையே நீ ரசித்ததையே என் அனுமதி இல்லாமல் ருசித்து விட்டாய். அதனால அதனால குற்றால மலையிலே இந்த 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 குற்றால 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 மலையிலே குதித்து வந்த தமிழிலே, குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே, வற்றாத பேரழகே நீ ஆடு, தென்றல் பந்தாடும் அருவியிலே நீ ஆடு. காவியத்தின் ஒரு மகளே சோவியத்தின் திருமகளே, காவியத்தின் ஒரு மகளே சோவியத்தின் திருமகளே, ஓவியத்தின் பெருமகளே நீ ஆடு, எங்கள் தங்க திருமருமகளே நீ ஆடு. குற்றால மலையிலே குதித்து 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 குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீ ஆடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீ ஆடு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஆமராசா. கலையே உன் விழி கூட கவி பாடுதே, கலையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்கச்சிலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே. கலையே உன் விழி கூட கவி பாடுதே. ஆமராசா.
தம்பி நீங்க ஊர்ல பண்றீங்க, நாங்க மேடையில பண்றோம்.
நன்றி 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 நன்றி. பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
நீங்க வாங்கம்மா, நம்ம பண்ணுவோம். சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னன்னு, என்ன எண்ணியும் விளங்கவில்லையே நடந்தது என்னன்னு. கோயில் மணியே யாரு அடிக்கிறா, தூண்டா விளக்கு யாரு ஏத்துறா, ஒருபோதும் அணையாம நின்னு ஒளிரணும்.
நான் தான்.
ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா தேவதையா. சொல்லி அடிப்பேனடி அடிச்சது நடத்தி அடிதானடி, சொல்லி அடிப்பேனடி அடிச்சது நடத்தி அடிதானடி. கொட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. கொட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லி அடிப்பேனடி அடிச்சது நடத்தி அடிதானடி, சொல்லி அடிப்பேனடி அடிச்சது நடத்தி அடிதானடி.
நடையா நடந்துக்கின்னு நடையா நடந்துக்கின்னு தலைய விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி ஸ்டைல காட்டுறக. ஏதேதோ ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்துல எனக்கும் போத ஏத்துற. போடியா நடையா நடந்துக்கின்னு தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு சைடுல காட்டுறக ஏதேதோ ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்துல எனக்கும் போத ஏத்துற. உன்னை போல பெண்ணருத்தி இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க. உன்னை போல பெண்ணருத்தி இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க. இல்ல சுடிதாருல என்ன மயக்கிட்டு காத்துல சொக்கி புட்டு அடியே ஒன்னால என்ன நானும் மறந்துட்டேன் வம்புல மாட்டிக்கிட்டு. ஏ ஏ ஏ கண்ணால மயக்கிறிய சும்மா விட்டு உன்னால சாஞ்சு போட்டு வாழ மாட்டேன்.
மஞ்ச சேலையில மயக்கிறடி, மஞ்ச நூல போட்டு வலிக்கிறடி, செஞ்ச சிலைய போல சொல்லிக்கிறடி, ஆட்டில அம்ப விட்டு தொலைக்கிறடி. I love you சொல்லிக்கிட்ட மாமா கிட்ட வாடி, உனக்காக ஏத்த போற சிக்ஸ் பேக்கு பாடி, உச்சி குருவிரட்டி உனக்கு வேணுமா, சண்முக மாமா கொஞ்சம் லோக்கல் ஆனுமா. மஞ்ச சேலையில மயக்கிறடி, மஞ்ச நூல போட்டு வலிக்கிறடி.
சித்திரச்சம்பா நல்ல எடுத்து சிங்காரமா வித விதச்சு, சித்திரச்சம்பா நல்ல எடுத்து சிங்காரமா வித விதச்சு, அவளு கட்டு நல்லா போட்டு களத்து மேட்டு கருத்து வந்து, அவளு கட்டு நல்லா போட்டு களத்து மேட்டு கருத்து வந்து,
சிங்காரமா வித விதச்சு, களத்து மேட்டு கருத்து களத்து மேட்டு கருத்து
மாரியம்ம கோயிலுக்கு மாவிளக்கு ஏத்தி வந்தோம், மாரியம்ம கோயிலுக்கு மாவிளக்கு ஏத்தி வந்தோம். மஞ்சள் வெட்டி எனக்கு எடுப்போம், மஞ்சள் பட்டு உனக்கு எடுப்போம்.
தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னானே, தன்னே நன்னே தானே நன்னே தன்னே நன்னானே.
வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு நனைஞ்சிருச்சு மாமா,
வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு நனைஞ்சிருச்சு மாமா.
மாட்டை அவுத்து கட்டு வேற இழுத்து போட்டு,
மாட்டை அவுத்து கட்டு ஏற இழுத்து போட்டு, வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, நனைஞ்சிருச்சு மாமா, வானம் பொழிஞ்சிருச்சு மாமா, மண்ணு நனைஞ்சிருச்சு மாமா.
தந்தன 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 வாடா தந்தன தந்தன
ஏ மச்சான் தந்தன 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 வாடா தந்தன தந்தன ஏ மச்சான் தந்தன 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 வாடா தந்தன.
பாடானே.
கைதட்டி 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 கபடி அத்தனை.